வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மெத்தட் தான் நமக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் திரும்ப கொடுத்துட்டாங்க. அதான் வந்து ஏன்னா வச்ச நம்பரே திரும்ப வருது வர மாதிரி தான் காமிச்சது எனக்கு. அதனால தான் நம்ம காலையில் வீடியோ கூட நம்ம போடாமல் விட்டுட்டோம். காரணம் என்னென்னா திரும்ப அந்த நம்பரே திரும்ப வர மாதிரி இருந்தனால தான் நம்ம விட்டுட்டோம் காலையில். சரி ஏன் போட்டு உங்களை குழப்ப வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நேற்றே நம்ம கொடுக்கும் போதே நேற்று வந்து ஒன்பதாம் நம்பர் திரும்ப வர மாதிரி காமிச்சிச்சு. அதனால தான் நேற்று ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம். எனக்கு என்னென்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வந்து எட்டாம் நம்பர் கிடச்ச மாதிரி இருந்ததுனால தான் என்னடா திரும்ப ஒன்பது எட்டு அப்படிங்கிற நம்பர் திரும்ப மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் ஆல் போர்டு நான் கொடுக்காம விட்டுட்டேன் காலையில் ஆல் மாஸ்டர் கையில். கண்டிப்பாக அது நம்ம கொடுக்கலாம். அது போக ஒரு சின்ன வேலையாக வெளியில் போயாச்சு. நம்ம கணக்காத மாதிரி தான் மேட்ச் ஆகிருந்தது, காமிக்கல. ஒரு அளவுக்கு மே மேட்ச் ஆகாத ஒரு அளவுக்கு நம்பராக தான் இருந்துச்சு. ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடணும். அப்படி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஆடலாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு போர்டு மட்டும் நமக்கு பெண்டிங்லேருந்து எடுத்தாங்க. என்ன நம்பர்னால் எட்டாம் நம்பர் சி போர்டில் அதிகமான பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை எடுத்திருந்தாங்க. நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. பட் வச்ச நம்பரை திரும்ப வச்சிருந்தாங்க. இந்த மாதம் பூராமே எல்லாமே பெரிய நம்பராக தான் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடக்குங்க. அது அதாவது ஒன்பது, அதாவது எட்டு ஒன்பது ஒன்பது. ஏன்னா ஒன்பது நம்பர் பூராமே நமக்கு இந்த மாதத்துல தான் எடுத்துக்கிறாங்க, வேறு எப்பயுமே எடுக்கல. ஏன்னா போன மாதத்தில் வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் ஒன்பதாம் நம்பர் தான் இருந்துச்சு. பட் அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு தனலட்சுமியோட ட்ரா இருக்குது. நமக்கு டிஎலோட முப்பத்தி எட்டாவது ட்ராவாக போயிட்டுருக்கு. இந்த டிஎல் முப்பத்தெட்டாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மாதிரி உங்கள் நம்பரில் கணக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம நாளைக்கு நாலாம் தேதி இல்லையா, டிஎலோட முப்பத்தி எட்டாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. சரி, அதே மாதிரி நம்ம ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். யாராவது உங்களால் கொடுக்க முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி காலையில் கூட நம்ம ஒரு சின்ன ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக வெளியில் போயிருந்தோம். ஏன்னா நமக்கு வந்து நம்ம மாஸ்டர் கி சார்பாக நிறைய விஷயங்கள் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பட் என்னால் ஒரு ஆளால் கண்டிப்பாக பண்ண முடியுமான்னு பண்ண முடியாது. நமக்குன்னு அதுக்குன்னு தனியாக ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த ட்ரஸ்ட்டில் உங்களால் கொடுக்குற முடிஞ்ச உதவி நீங்கள் கொடுக்கலாம். அப்படி ட்ரஸ்ட்டில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏதாவது பணம் போட்டுவிட்றீங்கன்னா நான் கியூஆர் கோடு கொடுக்குறேன், நீங்கள் போட்டு விடுங்க. அப்படி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் நம்பரும் கொடுப்போம், அதாவது இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுப்போம். அதே மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் அந்த இதனுடைய ட்ரஸ்டினுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுப்போம். அதில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் கொடுக்குற காசுக்கு நம்ம திரும்ப வந்து உங்களுக்கு அந்த நீங்களும் ஒரு மெம்பர் தான். இப்போ நான் மட்டும் தனியாக கிடையாது, நீங்களும் அதில் ஒரு மெம்பர் தான். அதனால் நீங்களும் அதில் அதோட செயல்பாடுகள் என்னங்கிறத நீங்களும் கவனிக்கலாம். நீங்களும் கேள்வி கேட்கலாம், பதில் கண்டிப்பாக நம்ம திரும்ப கொடுப்போம். அதனால தான் நம்ம இது ஒரு ட்ரஸ்ட் மாதிரி பில்ட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கிறோம். அதுபோக மாஸ்டர் கி சார்பாக இந்த வெயில் காலங்கள் நிறைய நீர்மோர் பந்தல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அன்னதானம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் மாஸ்டர் கி சார்பாக. ஏன்னா வாழ்கிற காலம் கொஞ்சம் காலம் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது பண்ணுமே. நம்மளே சாப்பிட்டு நம்மளே வீணாக போகணுமா? சாப்பிட சாப்பிட உடம்பு தான் பெருசாக போகும். அது பெருசாக பெருசாக என்ன ஆகுன்னா உடம்புல நோய் வரும். நோய் வந்து சா என்றைக்காவது நாளைக்கு செத்து மண்ணோட மண்ணாக தான் போக போகிறோம். பட் அதுக்குள்ளே இருக்கிற காலம் வரைக்கும் யாருக்காச்சும் நல்லது பண்ணுவோமே, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக எல்லோரும் நல்லாயிருக்கும்னு நினைப்போம். கண்டிப்பாக நாமளும் நல்லாயிருப்போம், அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்கிற காலம் கொஞ்சம் காலம் தான். அதுக்குள்ளே என்னால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேர்க்குறோமோ இல்லையோ, நம்மளால் கண்டிப்பாக ஒரு நல்லது நல்ல மனிதன் அப்படிங்கிற பேர் சம்பாதிக்கலாம். அது போக நம்ம இது வரைக்கும் என்னென்ன பாவம் பண்ணோமோ அதெல்லாம் பண்ணி தான் இங்கே வந்து சேர்ந்துருக்கிறோம். மறுபடியும் இங்கேருந்து இன்னொரு இப்போ இன்னொரு இடத்துக்கு போ போகிறத தேடி போக வேண்டாம். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஹெல்ப் விஷயமாக தான் வெளியில் போயிருந்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய எனக்கு நாம் ஒரு ஆளால் மட்டுமே அதை பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. பட் நமக்கு நம்மளால் முடியல, ஓரளவுக்கு நம்மளால் கொடுக்க முடிஞ்சதை கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். பட் இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக மாஸ்டர் கி சார்பாக இந்த மாதிரி ட்ரஸ்ட் ஒன்று பில்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக அதில் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் கொடுத்து தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதுக்கான சப்போர்ட்டு நம்ம பண்ணுவோம். என்னென்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம். அது போக வந்து இன்ஸ்டாகிராமுடைய ஐடி கொடுத்துருவோம். சரியா? நீங்கள் அதை நீங்கள் வாட்ச் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ நம்ம என்ன பண்ணுறோம், என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம், என்னென்ன செயல்பாடுகள் போயிட்டுருக்கு ட்ரஸ்ட் மூலியமாக அப்படிங்கிறத நம்ம அப்போக்கப்போ அப்டேட் பண்ணுவோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு கியூஆர் கோடு கொடுக்குறோம். நீங்கள் அங்கே நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற காசு வருத்தா ஒரு இடத்துக்கு போய் சேரும். அதாவது நல்லா சொல்லலாம், நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம உதவி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பின்னாடி இருக்கிறவங்க, நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பின்னாடி இருக்க சந்ததிகளாவது நல்லாயிருக்கும். சரியா? கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிஞ்சால் கொடுங்க. நான் வந்து எல்லோரையும் கற்புறுத்த கொடுங்க. தர்மம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த அந்த மாதிரி ஏதாவது ட்ரஸ்ட்டு கொடுக்குறாங்கன்னா அது வந்து விருப்பப்பட்டு கொடுக்கணும். நாமளாக வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பேரை நம்ம எடுத்துக்குவோம். அதிலே வந்து உங்கள் சார்பாக தான் நம்ம அது செய்ய போகிறோம், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம தனியாக செஞ்சோம். பட் இந்த மாதிரி என்ன தனியாக செய்யும் போது நம்ம வந்து எதையுமே பிரபலப்படுத்துனது கிடையாது. இது மாதிரி கூட்டு முயற்சியில் செய்யும் போது அதை நம்ம கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு நான் சப்மிட் பண்ணிடுவேன். வீடியோவை எடுத்து சப்மிட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுறோம், இது மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவை நம்ம சப்மிட் பண்ணிடுவோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் நம்ம ட்ரஸ்ட்டில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நான் தப்பே சொல்ல மாட்டேன். உங்களால் கொடுக்குறக்கு நீங்கள் அந்த மனசு இருந்துச்சுனாவே போதும். அந்த மனசு தான் இங்கே மிகப்பெரிய கடவுள். உலகத்துலேயே மிகச்சிறந்த கடவுள் வந்து ஒருத்தவங்க கொடுத்து உதவணுங்கிறது தான் மிகப்பெரிய கடவுள். அதை விட உலகத்தில் எந்த கடவுளும் நான் கண்ணில் பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு கடவுளே கிடையாது. நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த மனசு இருக்கிறதுல அதான் கடவுள். சரியா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நம்மளுடைய இன்ஸ்டா நம்ம வந்து இதில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போடுறோம். போட்டுட்டிங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக அவங்களுடைய மொபைல் நம்பரை நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் இது இதில் ஜாயின் பண்ணி விட்ருவோம். ஃபேஸ் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவோம். அதே மாதிரி நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று இருக்குது, அதுவும் கொடுத்துருவோம். அதே மாதிரி டெலகிராம் பேஜ் ஒன்று இருக்குது, அதில் நம்ம அதை உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் அப்போக்கப்போ நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். சரியா? விருப்பம் இருக்கணும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்து நாலாம் தேதி இல்லையா? நாலாம் தேதி டிஎல்லை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. அந்த முப்பத்தெட்டாவது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. நம்ம வந்து அன்றாடம் நம்ம நிறைய செலவு பண்ணுறோம், யாருக்கோ ஒருத்தனுக்கு தூக்கி கொடுக்குறோம். இப்போ நாங்கள் வின்னிங் வந்தால் ஓகே, வின்னிங் வரலைன்னா நம்ம அந்த காசு அவனுக்கு தானே போகும், அவன் தானே கோடீஸ்வரன் ஆகிறான். அந்த மாதிரி நம்ம பண்ணுற காசை யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு அந்த நூறு ஐம்பது அப்படி கொடுத்து ஹெல்ப் பண்ணும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக மாறும். அதுபோல் உங்களுக்கு வந்து அது என்ன சொல்கிறேன்னா, நீங்களும் ஒரு நமக்கு நமக்கு நம்ம சம்பாரித்த காசை நாலு பேர்த்துக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு குவாலிட்டிஸ் நமக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் மட்டுமே ஒரு ஆள் மட்டுமே தட்டுனா சத்தம் வராது, நிறைய பேர் சேர்ந்தால் தான் நமக்கு அது பெரிய அளவில் வரும். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபோ வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம். நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நாங்கள் செயல்பாடுகள் செய்கிறோம், என்னென்ன மாதிரியான செய்கிறோமோ அதெல்லாம் உங்களுக்கு நான் அப்போக்கப்போ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இதில் நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கன்னு தான் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி டிஎலை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாரி டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து ட்ரையல் நம்பர் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ எண்பத்தி நாலு அப்படிங்கிறதான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கிடச்சிது. அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நம்ம என்ன சொன்னோம், இந்த மாதம் பூராமே நமக்கு பெரிய நம்பர் தான் வரும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, போன மாதத்தில் வந்து இந்த பெரிய நம்பருங்கிறது நமக்கு எடுத்தாங்களான்னு கேட்டால் கிடையாதுங்க. அதிகமாகவே பெரிய நம்பரே இல்லை. நம்ம போன மாதம் பூராமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்ல விஷயம்னா, பெரிய நம்பர் எப்போ எடுத்தாங்கன்னா அந்த கடைசியாக தான் எடுத்தாங்களே தவிர அதுக்கப்புறம் பெரிய நம்பர் எங்கேயாவது எடுத்தாங்களா பாருங்கள். இப்போ இங்கேருந்து பாருங்கள், ஏழு ஆறு ஒன்று ஒன்று அஞ்சு ஏழு இப்படி தான் எடுத்தாங்களே தவிர இதுக்கப்புறம் தான் எட்டு எட்டு ரெண்டு வாட்டி எடுத்து அதுக்கப்புறம் நாலு நாலு எடுத்தாங்க. பெரிய நம்பரே நமக்கு வந்து அதிகமாக ஆடாத ஒரு மாதம்னா அது போன மாதம் தான். போன மாதம் நமக்கு அடுத்தவொடனே நமக்கு ஐநூற்றி ரெண்டுன்னு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நூற்றி அறுபத்தி அஞ்சு இப்படி ஒன்று ரெண்டு இப்படி தான் வந்துச்சு தவிர மற்றபடி பெரிய அளவில் ஒன்றும் பெருசாக நமக்கு பெரிய நம்பர் எடுக்கலை. பட் இருந்தாலும் நாளைக்கு நமக்கு என்ன வரப்போகுதுன்னா, எனக்கு ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறேன். நாளைக்கு டிஎல்லை பொறுத்த வரைக்கும் அதிகமான நம்பர்லாம் கிடையாது. நாளைக்கு ஓரளவுக்கு சின்ன நம்பர் தான் வருது. அதுலேயும் எனக்கு குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் ஒன்பதாம் நம்பர், அதாவது ஒன்பது ஒன்பது ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகும். கண்டிப்பாக தான் வரப்போகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து நாளைக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ எண்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்களா, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இதுலேயும் நமக்கு எட்டாம் நம்பர் மறுபடியும் கிடச்சிருக்கு. சரியா? அதே மாதிரி போன வாரம் ஆடினாங்களா, போன வாரம் என்னங்க ஆடினாங்க? போன வாரம் வந்து நமக்கு டிஎல் டிஎல்லை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் என்ன ஆடிருக்காங்கன்னா டிஎல் வந்து எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் ட்விஸ்ட் அடித்து தான் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நான் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதனால தான் இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப எல்லாமே எட்டாம் நம்பரே வந்துருச்சு. போன வாரம் பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்தாங்க, டிஎல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஎல் கொடுத்துருக்காங்களா முப்பத்தி ஏழாவது ரூபா எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பட் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். திரும்ப எட்டாம் நம்பர் தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துச்சு. அதே மாதிரி இதில் வந்து டிஎல் வந்து நமக்கு என்னங்க முப்பத்தி எட்டாவது ரூபாங்க. இதுலேயும் நமக்கு முப்பத்தி எட்டு தான். சரியா? ஆல்மோஸ்ட் நமக்கு நமக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு திரும்ப ஏதோ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நம்ம அப்படின்னு கிடைக்குமான்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா மூணு போர்டுமே வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து எட்டாம் நம்பர் வரல. பாருங்கள், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்துருச்சு, பி போர்டு வந்துருச்சு, சி போர்டு வந்துருச்சு, வரிசையாக மூணு எட்டு வந்துருச்சு. கண்டிப்பாக நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமானா மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க. நான் ரொம்ப தள்ளி ஆள் போல தான் கொடுக்க போகிறேன். நம்ம வந்து நேரடியாக கொடுக்க போகிறதில்ல. இப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஏழாம் நம்பர் தாங்க. ஒன்பதுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் மாற்றமே இல்லை. ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரு ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்ம அதுவும் குறிப்பிட்ட இந்த ட்ராவலில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். ப்ளஸ் அது போக உள்ள ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எனக்கு ஏழு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. காரணம் என்னங்க அப்படின்னு கேட்டால், ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஆடலாம். இங்கே அடிக்கும் பார்த்தீங்களா, ஒன்பதுக்கு ரெண்டு ஆடிட்டாங்களா, அதே மாதிரி மேலே ஒன்பதுக்கு ரெண்டு தான் ஆடினாங்க. அப்போ இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைங்க நீங்கள் ஒன்பதுக்கு ரெண்டு மட்டும் தான் ஆடுவாங்களா, ஏழாம் நம்பர் வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக வரும், வராமலாம் கிடையாது. ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. என்ன காரணம்னா, போன வாரமே நமக்கு என்ன பண்ணாங்க, போன வாரமே நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க. அது மாதிரி தான் நமக்கு இந்த வாரம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர். ஏன்னா எட்டு எட்டு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏற்கனவே எட்டு எட்டு நாலுன்னு வந்துச்சு. அதே மாதிரி எட்டு எட்டு அஞ்சுன்னு வந்திருக்கு, போன மாதம் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. மேலே பாருங்கள் பாருங்கள் அஞ்சு அஞ்சு எட்டுன்னு வந்து எட்டு எட்டு நாலுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி எட்டு எட்டு அஞ்சுங்கிறது நமக்கு வந்திருக்கு மேலேருந்து பாருங்கள். இது மாதிரி வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சுலாம் மேட்ச் ஆயிருக்கு. அப்போ எட்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து அஞ்சாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. பட் அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் தான் நான் கொடுக்குறேன். பட் எனக்கு எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்து எடுத்துங்க. எனக்கு மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி, ஆல் போல் தான் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆச்சு. பட் பார்ப்போம், எனக்கு இப்படி தான் வருது. நாளைக்கு கொஞ்சம் இடக்கு முடக்கான நம்பர் தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். ஏன்னா நாலாம் நம்பர் வரும் கண்டிப்பாக. ஒன்பதுக்கு நாலுன்னு வரலாம், இல்லைன்னா எட்டுக்கு நாலுன்னு வரலாம். எட்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும் கண்டிப்பாக. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எனக்கும் வாய்ப்பு தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நாளைக்கு வரணும். நான் ஆல் போர்டில் கொடுக்க போகிறது அதான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன்றாம் நம்பர் தான் என்னுடைய முதல் ப்ரையாரிட்டி. செகண்ட் அஞ்சாம் நம்பர். சரி, அஞ்சாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு ஏழாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். சரி, அதே மாதிரி நாலாம் நம்பர். இதை தாண்டி வந்தால் இந்த எட்டாம் நம்பர் வரலாம். எனக்கு இங்கே எட்டாம் நம்பர் தான் கணக்கில் வருது. இது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. அதே மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொண்டு வந்து கொடுக்குறோம். அதில் கியூஆர் கோட் இருக்குது. நீங்கள் ஏதாவது உங்களால் போட்டால் முடிஞ்ச அமௌண்ட்டு கொடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் அதே மாதிரி அதாவது இந்த அந்த ஷேர் அந்த அந்த கம்யூனிட்டி சார்ந்த விஷயங்கள் அதில் கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம இருக்கிற காலம் மட்டும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்து ஹெல்ப் பண்ணுவோம். இதை விட பெரிய உலகத்தில் நம்ம அடுத்த வாட்டி பிறப்போமா என்னங்கிறது தெரியவே தெரியாது. ஏன் நாயாக பிறக்கிறோமா நிறையா பிறக்கிறோமா தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் நல்லா நடப்போம். கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு நம்பர் வரும். பதினஞ்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எழுபத்தி நாலு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.